வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
ராஜீவ் காந்தி பேராமெடிக்கல் பயிற்சி கல்லூரி மற்றும் தாகூர் Institute of Medical Science Research Centre இணைந்து நடத்திய பட்டய படிப்பிற்கான பட்டமளிப்பு விழா வழங்கப்பட்டது. டாக்டர் திரு குழந்தைவேலு ex M P, Member of Parliament, seventh Lok Sabha, Chief Patron of Tagore கல்விக் குழும நிறுவனம், டாக்டர் கணேஷ் ராஜா மற்றும் அவரது துணைவியார் திருமதி சக்தி பிரியா அவர்கள் அனைவரும் இணைந்து மாணவர்களுக்கு பட்டத்தை வழங்கினார்கள். இவ்விழாவில் தாகூர் கல்விக் குழும தாளாளர் திருமதி கங்கா ராஜாபாதர், துணை தாளாளர், செயலாளர், இணைச் செயலாளர்கள் ஒன்று மற்றும் இரண்டு மற்றும் இவ்விரு நிறுவனத்தின் முதல்வர்கள், மேலாளர்கள், பேராசிரியர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். டாக்டர் குழந்தைவேலு மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார் மற்றும் மேல் படிப்பிற்கு கட்டாயம் மருத்துவ மாணவர்கள் வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டும், பட்டய படிப்பு போதாது எனவும் தெரிவித்தார். மாணவர்கள் பிவாக் டிகிரியை பெற வேண்டும், மருத்துவர்கள் எப்பொழுதும் படித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என தெரிவித்தார். மருத்துவத்துறையில் தொடர் கல்வி அவசியம் எனவும் வலியுறுத்தினார். டாக்டர் திரு கணேஷ் அவர்கள் மாணவர்கள் வெளிநாட்டிற்கு சென்று பணிபுரிய வேண்டும் என்று தனது வாழ்த்துக்களையும் தெரிவித்தார்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.